ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான பிஜே அவர்களுடன் தான் ஒரு நேர்காணல் இஸ்லாத்தை பற்றி நிறையா உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் இஸ்லாமிய நடைமுறை வழக்கங்களை பற்றி நான் நிறையா உங்கள்ட்ட உரையாடி இருக்கேன் அதுக்கும் யதார்த்த வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு இன்றைக்கி நடைமுறை சிக்கலுக்கு ஏதுவானதாக இருக்கா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியான விஷயம் இது தொடர்ச்சியாக இஸ்லாம் குறித்து வரக்கூடிய ஒரு கேள்வி எல்லா அமைப்புகளும் வைக்கக்கூடியவங்க வலதுசாரிகளும் வைக்கிறாங்க அடிப்படைவாதிகள் மத இந்துத்துவவாதிகளும் வைக்கிறாங்க முற்போக்கு சிந்தனையாளர்கள் பெண்ணியலாளர்களும் வைக்கக்கூடிய ஒரு வாதம் அது என்ன இந்த மதத்தில் மட்டும் ஆம்பளைங்க நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம் சரி எல்லா மதமும் அப்படிதான் இருந்துச்சு கிறிஸ்தவ மதமும் பைபிள்லேயும் அப்படிதான் இருக்குது பகத் கீதையிலேயே அப்படி தான் எல்லா மதத்துலேயும் ஆண்களுக்கான மதம் தான் இது பெண்ணியவாதிகள் வைக்கிற குற்றச்சாட்டு மதம்ங்கிறதே தான்ப்பா ஆண்களுடைய திருமணம் ஆண்களுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் இவங்க மதத்தை எழுதுறாங்க பெண்களுக்கான எதுவுமே இல்லைன்னு ஆனால் இப்போ அதில் ஒரு விஷயம் இந்து மதம் வந்து ஹிந்து கோட் பில் வந்துருச்சு அம்பேத்கர் எழுதுனதுக்கு அப்புறம் பலதார மனம் இந்து மதத்துல கட்டு குழந்தை மனம் இந்து மதத்துல கட்டு இன்னைக்கு ஒரு இந்து பண்ண முடியாது ஒரு குழந்தைய பண்ணு பிடிச்சு ஜெயில பிடிச்சா போட்டு மதத்துல இருக்கு ஆனா பண்ண முடியாது ஆனா அவங்க மதத்துல அதெல்லாம் அக்செப்டட் தான் உடன்கட்டை ஏறுவது கூட இருக்கு உடன்கட்டை ஏறுவது சதி தெய்வம் வச்சு போறேன் ஆனா அதை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு இந்து ரஜபுத்திரன் எங்க வம்சப்படி பொம்பளையில புருஷனோட நெருப்புல தள்ளுவோன்னு சொன்னாலும் பிடிச்சி ஜெயில உள்ள ஆமா ஆமா அதே போல பலதார மனம் ஆம்பளை ரெண்டாவது கேஸ்னா பொண்டாடி கேஸ் கொடுத்தா முடிஞ்சு என்ன ரெண்டாவது மார்க்க கத்தப்பு டைவர்ஸ் பண்ணிட்டு தான் ப்ராப்பராக நீ பண்ண முடியும் ஆனா இஸ்லாத்தில் மட்டும் ஒரு ஆண் நாலு பேரை இன்னும் கல்யாணம் பண்ணலாம் நாலு பேராக அதுக்கு மேலே எனக்கு தெரியல நாலு கல்யாணம் பண்ணலான் இருக்கு இது எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்னு சொல்ல முடியாது உங்களுக்கு மட்டும் அதுல சலுகை இது எங்களுக்கு வேணும்னு வேற நீங்க கேட்குறீங்க அப்போ ஆர்எஸ்எஸ்காரன் கேட்குறாங்க ஏப்பா பெரியாரிஸ்டுகளே எங்க மதத்தில் உள்ள பிற்போக்குத்தனம் எல்லாத்தையும் நீங்க கண்டிச்சிட்டீங்க ஆனா முஸ்லீம்ஸ் நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம் வச்சா அவங்க சரிய சட்டம் அதை அவங்க அனுமதிக்கணும்னா இதை மட்டும் இந்த மதவாதத்தையும் ஆணாதிக்கத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு பெரியாரிஸ்ட்டுகளையும் கம்யூனிஸ்ட்டுகளையும் இந்த ஆர்எஸ்எஸ்காரங்களும் விமர்சிக்கிறாங்க கம்யூனிஸ்டுகளும் பார்வையிலையும் இது விமர்சனமாகவே இருக்குது ஏன் அதாவது இந்த பலதார மனங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்களே சொல்லிட்டு அதை எல்லா மதத்திலையும் இருக்குது சட்டத்திலாம் தடுத்துருக்காங்களே தவிர எல்லா மதங்களுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான் இது மதத்தின் கடவுளர்கள்லாம் பல திருமணம் பண்ணியிருக்கிறாங்க எழுதுதா முருகனாக இருந்தாலும் சரி கிருஷ்ணராக இருந்தாலும் சரி அவங்கெல்லாம் பல மனைவியரோட வாழ்ந்ததாக சொல்லி கொண்டு அவங்கள புனிதர்னு ஒத்துக்கிறவும் செய்கிறாங்க அது ஒரு பெரிய ஒரு கெட்ட செயலாக அவங்களுடைய இயல்பாக இயல்பாக பார்க்குறாங்க பார்க்குறாங்க இது ஒரு விஷயம் எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம் அது போக என்ன பார்க்குறோம்னு கேட்டால் இந்த பலதார மனம் என்பது ஒரு மனைவி பாதிக்கப்படுகிறாள் ஒரு மனைவி இருக்கும் பொழுது எதுக்கு இன்னொருத்தி அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை கேட்குறோம் அப்படி கேட்குறோமே ஆனால் அந்த திருமணத்தை மட்டும் தடுப்பது அதுக்குரிய வழிமுறை கிடையாது சின்ன வீடு வச்சுக்கிறதையும் தடுக்கணும் அப்பவும் தான் பாதிக்கப்படுவான் ஒருத்தர் மனைவி இருக்கும் பொழுது இன்னொருத்தையும் வைப்பாட்டியை வச்சுக்கிறான்னு வைங்க அதுக்கு அதை தடுக்கணுமா இல்லையா இந்த மனைவி எப்போ பாதிக்கப்படுவாள்ல கல்யாணம் பண்ணினால் எப்படி பாதிக்கப்படுவாளோ வைப்பாட்டி வைத்து கொண்டாலும் இவள் பாதிக்கப்படுவான் இந்த வைப்பாட்டி வைத்து கொள்வது கூடாதுன்னு உலகத்தில் எந்த நாட்டில் சட்டம் இருக்கா ஒரு ஆண்கள் வந்து வைப்பாட்டி வைத்து கொள்ளக்கூடாது வைப்பாட்டி வைத்து கொண்டால் அதுக்கு வழக்கு போடுவோம் உலகத்தில் எந்த ஒரு நா இந்தியா உள்பட எந்த நாட்டிலாக சட்டம் இருக்கா இல்லை வச்சுக்கிறாங்க இல்லையா ஒய்ஃப் கேஸ் கொடுத்தா வைப்பாட்டிக்கு கேஸ் கொடுக்க முடியாது அப்படியா முடிய முடியாது மனைவி தான் கொடுக்க முடியும் வைப்பாட்டி வைத்துக் கொள்வது கல்யாணம் பண்ணாமல் யாரோட தொடர்பு இருக்காங்க ஆனால் அதை காரணம் காட்டி விவாகரத்து செய்யலாம் விவாகரத்து கேட்கலாமே தவிர இவனை தண்டிக்க இயலாது அது பிடிக்காட்டி ஒரு பெண்ணு கேட்கலாம் அது மாத் அது மாத்திரம் இல்லாமல் விபச்சாரம் செய்வதை வந்து குற்றமாக உலகத்தில் எந்த நாடாவது சொல்லுதா விபச்சாரம் செஞ்சாலும் மனை விபச்சாரம் தடுக்கப்பட்ட சட்டப்படி தப்பு தானே யார் சொன்னா தடுப்பூசி இந்தியாவிலேயே அந்த விச்சாரத்தை தொழிலாக பண்ணுவதுதான் குற்றம் விச்சாரம் குற்றம் போற ஒரு ஆணும் பெண்ணு விரும்பி போய் தனியாக இருக்கிறத போய் விச்சாரம் தானே ஒரு ஆணும் ஒரு பெண்ணு மன விரும்பி ரெண்டு பேரும் போய் சந்தோஷமா இருந்தால் அது போட முடியுமா எந்த உலகம் போட முடியாது முடியாதுல்ல விபச்சாரம் தானது மனைவி இருக்கும்போது மனைவி ஒருத்தி இருக்கிறா இன்னொருத்தியோட என்ன செய்யறான் போய் போய் லாட்ஜ் போட்டு தங்கிட்டு வரான் அது விபச்சாரம் தானே அது இந்த நாட்டில் குற்றமா எந்த நாட்டிலேயாவது குற்றமா நீதிமன்றங்கள் அது மாதிரி செய்ய இன்னும் சொல்ல போனா கல்யாணம் ஆனவர்தன் ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணோட இருப்பதை கூட நீங்கள் குற்றம்னு சொல்ல முடியாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கு கோர்ட்டில் கல்யாணமாக புருஷன் இருக்கும்போது கூட அவள் இன்னொருத்தன்ட்ட போய் ஒரு பெண்ணு போனால் கூட குற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தின் பார்வை சட்டத்தின் பார்வை அப்போ ஒரு பெண்ணு இருக்கும் பொழுது வேறு பெண்களோட போய் ஒருத்தன் உறவு கொள்வதை வந்து எந்த நாட்டு சட்டமும் குற்றம்னு சொல்லு கம்பல் பண்ணுவது குற்றம் கற்பழிக்கிறது குற்றம் மனம் விரும்பி செஞ்சால் உரிமை அவங்க ரெண்டு பேர் விரும்பித்தானே செஞ்சாங்க அதில் என்ன குற்றம் இருக்குதுன்னு சொல்லி சட்டம் எடுத்துக்கொள்ளுது அப்போ இந்தியாவிலும் இப்படி சட்டம் கிடையாது அப்போ நீங்கள் ஒரு பெண்ணை வந்து போது இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுனா அவனை அந்த குற்றவாளின்னு சொல்கிறீங்க கல்யாணம்னு மட்டும் பண்ணி நீ நீங்கள் வச்சுக்க நீ உனக்கு எந்த தண்டனையும் கிடையாதுன்னு சொல்கிறீங்க அப்போ எங்கே நீங்கள் ஒழிச்சிருக்கிறீங்க ஒழிக்கலை அதே மாதிரி வந்து சிவப்புழகு பகுதியெல்லாம் திறந்து வச்சுக்கிறீங்களே அது அந்த பெண்ணுரிமை இயக்கங்கள்லாம் அதுக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க சிவப்புழகுங்கிற எதுக்கு வச்சுருக்குறாங்க அதுக்கு எதிராக தானே இருக்கிறாங்க யாரும் அதை ஆதரிக்கலையே எதுக்கு என்ன ஆதரிக்கலையே சிவப்பு விளக்கு பகுதி இருப்பதை யாருமே ஆதரிக்கலையே சிவப்பு விழுக்கு ஆதரிக்கலை எது போராடுங்க போராடுங்க சிவப்பு விளக்கு பகுதியை ஒழிக்கணும் பெண்களை வந்து இழிவுபடுத்துறீங்கன்னு சொல்லணுமா இல்லையா இன்னும் சொல்லப்போனால் சிவப்பு விளக்கில் உள்ளவங்களை ஒரு தொழிலாளியாக கணக்கு பண்ணி அவங்களுடைய உரிமைக்கு போராட இயக்கங்கள்லாம் இருக்கிறது அவங்க லைசன்ஸ் வாங்கி செய்கிறாங்கல்ல அவங்களுடைய உரிமை பேணப்படணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து சங்கங்கள் இருக்கிறது அப்போ நம்ம அந்த அந்த இதை வந்து அனுமதிக்கிறாங்க அப்போ திருமணம் செய்வது தான் குற்றமாக்கி வச்சுருக்குறீங்களே தவிர திருமணம் அல்லாத முறையில் ஒரு ஆண் எத்தனை பேர்கிட்ட போய் விபச்சாரம் பண்ணினாலும் அதுக்கு வந்து எந்த நாட்டிலையும் உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் சட்டம் இல்லை இதையும் அவங்க போட முடியலை சொல்லுங்க அவன் இது போடலாமில்ல விவேச்சாரம் பண்ணுவோம் மனைவி இருக்கிறவன் விசாரம் பண்ணினால் அவன் தண்டிக்கப்படுவான் அப்படின்னு ஒரு சட்டம் போடணுமா இல்லையா கணவன் இருக்கும்போது விசாரம் பண்ணினால் தண்டிக்கப்படுவான்னு போடணுமா இல்லையா போட்டால் தான் இதுக்கு பெண்களை அநியாயம் பண்ணுறீங்க பெண்களுக்கு அநீதி இலைக்கிறீங்கிற வாதத்தில் நீங்கள் உண்மையாளர் இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனால் ஒருத்தன் வந்து ஒரு மனைவி இன்னொன்று வப்பாட்டி நம்ம வப்பாட்டி வந்து கொஞ்சம் படித்தவளா இருக்கிறான் மனைவி படிக்காத இருக்கிறான் இவன் செத்துட்டான் இவன் வேலையை வந்து எனக்கு வேணும்னு இவன் கேட்குற வப்பாட்டி கேஸ் போடுறான் உரிமை கிடையாது உரிமை இருக்குன்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு சட்டப்படி மனைவியாக இருந்தாதான் இருந்தாதான் இருந்துச்சுல இல்லை ஆமாம் அதை தான் கேஸ் போடுறாவை அப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பளிக்கிறாங்கன்னு கேட்டால் அவளோட வாழ்க்கை நடத்தி இருக்கிற காரணத்தினால அவளுக்கு தான் தகுதி இருக்கிறதுனால அவளுக்கு கொடுன்னு சொல்லுது அது மாத்திரம் இல்லாமல் அப்படி கொடுக்கணும்னு சொல்லி மாதர் சங்கத்திலேருந்து வலியுறுத்துகிறாங்க அவளும் பெண்ணு தான் அவள் பாதிக்கப்படுறாள்ல அப்படிங்கிறாங்க அப்போ வப்பாட்டிக்கு வந்து மனைவிக்கு உள்ள உரிமையெல்லாம் கொடுக்கணும்னு மாதர் சங்கத்தில் தீர்மானம் போட்டாங்களா இல்லையா அது அது ஒழிக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும் கொடுக்கக்கூடாது நீங்கள் சொல்லியிருக்கணும் அப்போ தான் இன்னொருத்தி என்ன செய்ய மாட்டான் வப்பாட்டியை போக மாட்டான் வைப்பாட்டி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கிடையவே கிடையாது அங்கீகரிக்க மாட்டோன்னு சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாளங்கிறாங்க பெண்ணுரிமை எப்படி வருதுன்னு கேட்டால் அந்த பெண்ணும் பாதிக்கப்படுறாள்ல அப்படிங்கிறாங்க அப்போ இந்த பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது எந்த ஒரு புருஷு ஒரு புருஷனோடு இருக்கும் பொழுது தன் புருஷன் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணால் பாதிக்கத்தானே படுவா பொருளாதாரத்தில் பாதிப்பு வரும் இல்லை வாழ்க்கையில் பாதிப்பு வரும் வசதி வாய்ப்புகளில் பாதிப்பு வரும் எல்லாத்துலேயும் சந்தோஷத்தில் பாதிப்புறதானே செய்யும் அப்போ வந்து பாதிப்பு மாற்றுக்கிறது கிடையாது நம்மளது பாதிப்பு வருதுன்னு தான் சொல்கிறோம் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால் இது உலக அளவில் எவனாலும் இது ஒழிக்க முடியாது இஸ்லாத்தின் பார்வை என்னென்னு கேட்டால் ஒரு கன ஒரு ஆம்பளை வந்து மனைவி அல்லாத இன்னொருத்தியோட உறவு கொள்வது குற்றம் என்று உலகத்தில் சொல்லவே முடியலை மேற்கத்திய நாடுகளால் சொல்ல முடியலை கம்யூனிச நாடுகளால் சொல்ல முடியலை பகுத்தறிவாளர்கள் நாடுகளால் சொல்ல முடியலை மத எந்த மதத்தின் ஆட்சி நடந்தாலும் அந்த மதத்தின் நாட்டில் சொல்ல முடியலை அதை ஒன்றும் செய்ய முடியாது ஆம்பளை அப்படி தான்றீங்க கல்யாணன்ற மட்டும்தான் நீ கல்யாணம் பண்ணி எப்படி கொடுமை செய்கிறேன்னு கேட்குறீங்க அப்போ கல்யாணம் பண்ணலாவது கொஞ்சம் நோய் நொடி பொறுப்பு இருக்குங்கிறீங்க நீ மூணு பேரை கல்யாணம் பண்ணால் மூணு பேருக்கும் நீ பொறுப்பு பணத்தலவடிக்கெல்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் எல்லாத்துலேயும் இருக்கிறத வந்து நீ ஒரு பெண்ணை தொடுறதா இருந்தால் மனைவின்ற உரிமையை கொடுத்துட்டு தொடும் அப்போ அவளுக்கு நீ இன்னொரு பெண்ணை அப்படி அப்படி சொல்லுங்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டால் நிறைய பெண்களை நாடக்கூடியவர்கள் குறைஞ்சிருவாங்க சும்மா நூறுரூவாய் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு போனால் முடியாதவனால நீ முன்னோரு பெண்ணை தொடர்றதாக இருந்தால் அவளுடைய நல்லது கெட்டது அவளுக்கு பெறக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் நீ பொறுப்பேற்றுக்கிறணும் என் மனைவின்னு நீ சொல்லணும் அவளுக்கு பெறக்கூடிய பிள்ளை வந்து என் பிள்ளைன்னு நீ சொல்லணும் அந்த உரிமை நீ கொடுப்பாயானால் நீ கல்யாணம் பண்ணிக்க நீ சொல்லாம் அதுதான் சொல்லுது பொழிக்கணும் நீ என்ன சொல்லலான்னு கேட்ட முடியாது நீ என்னத்தை பேசுனாலும் சரி இப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்களேன் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த திராவிடம் பேசணும் பகுத்தறி பேசணும் உங்களில் இருந்து எல்லாரையும் எடுத்துக்கிறங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியோடு வாழ்ந்தாங்களே இல்லையா கலைஞர் ஒரே காலத்தில் வாழ்ந்தார்ல கண் முன்னாடி அவர் பகுத்தறிவு ஆனால் சட்டப்படி அது தப்பு இல்லை இந்த சட்டங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு அந்த காலத்துல எல்லாருமே இருந்திருக்குறாங்க அதாவது அதான் நீ சொன்ன மாதிரி வைப்பாட்டிங்க கன்செப்ட் இருந்திருக்கு முறைப்படி திருமணமே ரெண்டு திருமணம் பண்ணவங்க அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க இப்போ இந்த பிரச்சனைலாம் எப்போ இருந்து வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு இல்லை கலைஞர் ரெண்டாவது இந்த ராஜாத்தி வந்து அது சட்டத்துக்கு தான் அது அதனால துணைவின்னு போட்டுக்கிறார் மனைவியின் போட மாட்டார் வந்து வந்து மனை அம்மாள்ப்ப அந்த மாதிரி ஒரு இந்து பண்ணும் போது அது விமர்சனம் ஆகுது நான் கேட்பது இப்ப இந்து மதத்துல இது விமர்சனம் ஆகிருது இஸ்லாமத்துல இது எளிதாக்கப்படுது இப்ப இதத்தான் இந்து மதத்தில் உள்ள ஆண்கள் எல்லாரும் கேட்கிறாங்க எங்களை மட்டும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கறீங்க பாய்க பண்ணும்போது போது அதை அவர் சரி அவங்களே நான் கேட்கக்கூடாது நாங்க என்ன சொல்றோம் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா மொறபடி எம் ஆர்ரா எத்தனை மனைவி அவருக்கு அனைவருக்கும் மனைவிங்கிற அந்தஸ்து அவர் கொடுத்தாரு எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ரெண்டு மனைவி எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சாரு படிக்க வச்சாரு எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ரெண்டு மனைவி தான் ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் வந்து கம்யூனிஸ்ட் ஓரி போனார் அவருக்கு எத்தனை மனைவி பகிரங்கமா டிக்ளேர் பண்ணது கம்யூனிஸ்டமோ திராவிடமோ ஆனோ பெண்ணோ ஒரு திருமணம் பண்ணி ஒருத்தரோட வாழணும்லாம் சொல்லல சொல்லல அது அவங்க விருப்பம் தான் கேட்பது மதம் கான்செப்ட் இஸ்லாம் என்ன சொல்லுது இஸ்லாம் இஸ்லாமுடைய பார்வை என்னன்னு கேட்டா ஒரு ஆண் வந்து என்னதான் நீங்க சட்டம் போட்டாலும் மனைவி இருக்கும் பொழுது இன்னொன்று வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கிறார்கள் எல்லோரும் இல்லை மனைவி இருக்கும் பொழுதே இன்னொருத்தி வேணும்னு நினைக்கக்கூடியவர் பல காரணங்கள் இருக்கலாம் அந்த அந்த பெண்ணுடைய ஒத்துழைப்பு குறைஞ்சிருக்கலாம் பல காரணங்களுக்காக இருக்கலாம் என்ன காரணம் இருந்தாலும் சரி தான் இன்னொரு பெண் எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஐந்து சதவீதம் பேர் குறைஞ்சது அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க இந்த அஞ்சு சதவீதம் பேரை எந்த ஒரு சட்டம் போட்டு நீங்கள் தடுத்தாலும் சட்டத்தை மீறி அவன் பிரச்சாரம் பண்ணுவான் நீங்கள் சட்டம் போட்டாலும் என்ன செய்வான் மீறிட்டு போயிடுவான் அப்போ இஸ்லாம் என்ன பண்ணுது நபிகள் நாயகம் அந்த பலதார மனத்தை கொண்டு வரல நபிகள் நாயகன் காலத்திலையே மக்கள் பல திருமணம் பண்ணி தான் இருந்தாங்க இஸ்லாத்தை ஒருத்தர் போது நபிகள் நாயத்தில் வந்து கேட்பார் எனக்கு பத்து மனைவி இருக்கிறாங்க என்ன என்ன செய்யறேன்னு கேட்பார் நாளை வச்சுட்டு மற்ற விவாரத்தை பண்ணிடுன்னுருவாங்க அது என்ன நாலு என்ன ஒரு ஒரு ஏதாவது லிமிட் வேணும்ல கல்யாணம் பண்ணுறதுங்கிறது ஒன்றுக்கு மேலே பண்ணுறியா அதுக்காக நிறைய ஒரு நாலுன்னு என்னென்னா ஒரு மனித சக்திக்கு அவ்வளோதான் முடியும் நீங்கள் நாளுக்கு மேலே எல்லாம் வச்சு சந்தோஷப்படுத்த முடியாது மனைவியை சந்தோஷப்படுத்தல் என்பது அது ஒரு அது அது ஒரு அவசியமான தேவை இருக்குது கல்யாணம் பண்ணுறது முக்கியம் கிடையாது நீங்கள் அவ்வளோ வந்து திருப்திப்படுத்தணும் சந்தோஷப்படுத்தணுமாக இருந்தால் ஒரு மனிதனுடைய எல்லை குழு தான் ஏழு சொல்லி இஸ்லாம் கணிக்குது முகமது நபி கணிச்சிருக்கான்னு வச்சுக்கிறீங்களேன் ஒரு லிமிட் நூறு இரநூறு நாளை தானே ஹராம் அஞ்சு பண்ணால் ஹராம் இருக்குது அஞ்சு ஹராம் இருக்குது அது நாளும் கூட நிறைய கண்டிஷன் இருக்குது நாளும் கூட வந்து எல்லோரையும் சமமாக நடத்தணும் உனக்கு தேவை இருக்கணும் ஒரு மனைவியோட சந்தோஷமாக இருக்க முடியாமல் ஊட்ட விட்டு ஓடி போயிடுவாங்க மனைவியோட சந்தோஷமாக இருக்க தொந்தரவு பண்ணுவான்னு சொல்லிட்டு இனியதுக்கு நாலு பண்ணுறாங்க இனிமேதுக்கு நாலு பண்ணுறேன் நாலு பண்ணுறவனுக்கு நாலு தேவைப்படலவன இருக்கணும் தேவை இருந்து நீ பண்ணுறதா இருந்தால் திருமணங்கிற பொறுப்பை சுமந்துக்கிட்டு பண்ணு இன்னொரு பெண்ணை தொடுவதாக இருந்தால் என் மனைவின்னு டிக்ளேர் பண்ணிட்டு பண்ணு மனைவின்னு இல்லை இதை மற்ற மூணு மனைவியிலும் அங்கீகரிக்கணும் ஒப்பு ஒப்புக்கொட்டா தான் நடக்கும் அது ஒப்புக்கொள்வது எப்படின்னு கேட்டால் சமூக அமைப்பில் ஒப்புக்கொள்ளணும்னு வச்சிருக்கிறாங்க எந்த ஜமாத்துலேயும் கல்யாணம் கல்யாணம் பண்ணி தரமாட்டாங்க நீங்கள் போய் கல்யாணத்துக்கு நீங்கள் எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு ஜமாத்தில் கேட்டீங்கன்னு சொன்னால் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் அச்சாந்தோம் எந்த ஜமாத்தில் உள்ளவரோ அங்கே போய் என் ஓசி வாங்கிட்டுவான்ருவாங்க அந்த ஜமாத்து என்ன செய்யணும்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாங்கன்ட்டு என் ஓசி கொடுத்துருவாங்க அப்போ உனக்கு மனைவி இருக்கும் பொழுது அந்த மனைவிக்கு பிரச்சனையை தீர்க்காமல் நீ இன்னொரு மனைவி நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்ருவாங்க அந்த பெண்ணு கொடுக்குறவங்க இருக்காங்கல்ல அவங்களும் ஒத்துக்கிற மாட்டாங்க இன்னொரு கொண்டாட்டிக்கு என் முதல்ல இப்படி உனக்கு தருவேன் அப்படின்ட்டுருவாங்க இந்த இரண்டாம் திருமண சமூகத்தை நடக்கிறதே கிடையாது நீங்க பிரச்சாரம் பண்ணுறாங்களே தவிர எந்த ஜமாத்து பண்ண மாட்டாங்க யாருமே நாலு ஒய்ஃபோடலாம் பெரும்பாலும் வாழ முடியாது பொண்ணு கொடுக்க மாட்டான் முதல்ல எப்படி ஒருத்தன் பொண்ணு கொடுப்பான் ரெண்டாவது மனைவியா போறதுக்கு தான் பண்ண நான் தன் பெண்ணையும் தன் சகோதரியை கொடுக்க மாட்டான் யார் அந்த மாதிரி பண்றாங்கன்னு கேட்டா தன்னால ஓடி போய் தொடர்பு ஏற்பட்டு அவங்க தான் பண்ணிக்கிறாங்க ஓகே அதை மனைவி இருக்கும்போது ஒரு பெண்ணோட கள்ளத்தொடர்பு ஏற்பட்டு போயிடும் அப்போ கள்ள பேர் ஏற்படும் போது என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு வற்புறுத்துவாவை எதுவும் பண்ண முடியாது எங்கிட்டாவது போய் எங்கள் கோயிலில் தாலி கட்டிக்கிறது அல்லது நாகூரில் போயிட்டு ஒரு மோதிரத்தை மாற்றிக்கிறது தர்காவில் போய் சர்ச்சில் போய் பண்ணிக்கிட்டு இப்படி கல்யாணம் பண்ணுறதுல தான் ரெண்டு கல்யாணம் நடக்குதே தவிர ஜமாத்தில் பண்ணாங்கன்னா ஒரு பெண்ணை ஒருத்தன் எப்படி கொடுப்பான் ரெண்டாவதா ரெண்டாவதா என் மகளை வந்து கல்யாணம் பண்ண ஒரு ஆளுக்கு நான் மறுபடியும் கொடுப்பேனா உனக்கு ஏற்கனவே மனைவி இருக்குல்லு நான் சொல்லிடுவேன்ல அந்த இந்த பெண்களுக்கு அவனுக்கு ஒரு தொடர்பு ஏற்கனவே ஏற்பட்டுரும்ல அவங்க அந்த மாதிரி ஆளுக்க தான் ரெண்டு திருமணம் இஸ்லாம் ஏற்றுக்குது வேறு வழி இல்லாமல் நீ பண்ணிக்கோங்கிறது பண்ணிக்கிறது இஸ்லாம் வந்து என்ன செய்யணும் நீ சட்டப்படி உரிமை நீ கொடுப்பாயா இருந்தால் நீ பண்ணிக்க ஆனால் உலகத்தில் உள்ள சமூக அமைப்பில் இது நடக்க மாட்டேங்குது அரபு நாடுகளில் நடக்கும் அரபு நாடுகளில் அந்த பெண்களும் கூட ஆட்சேபிக்க மாட்டாங்க முதல் மனைவியாக இருக்கிறவங்க கூட நீ பாட்டு பண்ணிட்டு போய் பற்றி இதில் ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல அப்போ இந்த கான்செப்டே வந்து பணக்காரர்களுக்கானது அப்படி தானே ஒரு பெரிய கோடீஸ்வரன் தானே ஒரு நாலு பெண்களை வச்சு காப்பாற்றி அதுகளுக்கு ஒரு மூணு நாலு பிள்ளைய பத்து போட்டு அதுகளையும் படிக்க வைக்கிற இது பணக்காரனால மட்டும்தானே முடியும் அடுத்த வேலை கஞ்சிக்கே கஷ்டப்படுற ஒருத்தர் வந்து ஒரு மனைவியை வச்சே ஓட்ட கஷ்டப்படுறவனால அது முடியாது அப்ப இந்த வசதி இந்த சொகுசு இந்த ஹலால் இந்த அனுமதி எல்லாம் இஸ்லாம் பணக்காரனுக்கு மட்டும்தான் தருது அப்படிதானே பணக்காரன் ஏழைங்கிற பிரச்சனையே கிடையாது அவனால மட்டும்தான் நாலு பேர் கஞ்சி முடியும் இல்ல இல்ல அவன் அந்த சுகம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா பழைய கஞ்சி குடிச்சிட்டு ஒருத்தி காலில் கிடப்பான் உங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கை இன்பங்கிறது அவன் இருக்கணும் சரி சொத்து பிள்ளைகளுக்கான படிப்பு அதையும் சேர்த்து கா முதல் மனைவிக்கு குழந்தைக்கு செய்கிறாங்களோ அதை நாலாவது மனைவிக்கும் செய்யணும் அந்த அளவுக்கு வசதி உடையவர் வந்து பணக்காரர்களால மட்டும் ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளியாலும் நாலு அஞ்சாறு குழந்தைகளுக்கும் சேர்த்து சொத்து அதே மாதிரி சமமா தர முடியுமா இருக்கிறது நேர்ந்து கொடுக்க வேண்டிய சம்பாத்தியத்துல ரூபாய் சம்பாதிச்சு நாளைக்கு இரநூறுவா கொடுங்க அதாவது இல்ல இன்னொன்று இந்த ரெண்டாம் திருமணம் எப்ப சொன்னா பெண்கள் தாறுமாற பெருகி இருந்தா தான் சாத்தியமாவும் நல்லா அதிகமா இருந்தா அப்ப அதிகமா இருக்கு இல்லாட்டி சாத்தியப்படாது நீங்க என்னதான் போட்டால் வா மாட்டேன்றோல பெண் பெண் கம்மியா இருந்தான்னு வைங்களேன் இன்னைக்கு வந்து பெண் கிடைக்க மாட்டேங்குது மாப்பிள்ளைகளுக்கு வந்து பெண்கள் கிடைக்க மாட்டேங்க ஒரு தாரத்துக்கே கஷ்டப்படும் ஒரு தாரத்துக்கே கிடைக்க மாட்டேங்குது முப்பத்தஞ்சு வயசு என்னடா பெண் கிடைக்கலங்கிறான் அப்ப பெண்கள் வந்து குறைவா இருக்கிற ஒரு கட்டத்துல வந்து இது நடக்கவே நடக்காது நீங்க என்னத்த சொல்லி பிரச்சாரம் பண்ணலாம் நடத்த முடியாது எங்க இது சாத்தியமாவும் தேவைப்படும் கேட்டா இப்ப ஆண்கள் நூறு பெண்கள் நூற்றி இருபதுன்னு வைங்க இந்த இருபது பேருக்கு என்ன செய்வீங்க ஆண்கள் நூறு இருக்காங்க பெண்கள் நூற்றி இருபது இருக்கிறாங்க வாழ்க்கை இல்லாமல் இருப்பாங்க அந்த பிரச்சனை இருந்தது அப்பா அந்த காலத்தில் இருந்துச்சு அந்த காலத்தில் போர் கூட ஒரு போருக்கு போனால் ஒரு லட்சம் பேர் செத்துருவாங்க ஒரு லட்சம் விதவைகள் இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு அடிப்படை அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை இன்றைக்கி வந்து உலகத்துல எவன் நினைச்சாலும் இரண்டாம் கல்யாணம் எப்ப நடக்கும்னு கேட்டா ஒரு கள்ள தொடர்பு ஏற்பட்டுக்கிறது ஒரு பெண் இவனை விரும்பி இவன் அவளை விரும்பி அதன் மூலம் ஒரு திருமணம் நடந்தாலே தவிர அப்போ தேர்ந்தெடுக்க மாட்டாங்கள ஒருத்தனை விரும்பிட்டாருன்னா புருஷான ஒரு மனைவியோடு இருக்கிற ஒருத்தனை கூட ஒருத்தி விரும்பிடுவான் மனைவியோடு ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற தெரிஞ்சு கூட இவன் நல்லா இருக்கிறான் இவனை நம்ம லவ் பண்ணுவோன்னு சொல்லி என்ன செய்வான்னா அந்த ஒரு பெண் விரும்பி என்னை கல்யாணம் பண்ணிக்கனு கேட்பான் இப்படி உள்ளது அந்த ஜனத்தொகை பாதிப்பில் வராது இதை வந்து அவங்க விரும்பி தேர்ந்தெடுக்கிறது இது ரொம்ப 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 கம்மி மைக்ரோ பாயிண்ட்ல தான் அது வந்து அதை நீ அனுமதியாக திருமணமாகவே பண்ணிக்கோங்குது இஸ்லாம் திருமணமாக பண்ணிக்க நம்ம இஸ்லாம் என்ன சொல்லணும்னா எதுக்கு கல்லை வேலை பார்க்குற திருமணம் பண்ணிட்டா பொறுப்பு சுமக்கணுமா இல்லையா அப்போ பொறுப்பை சுமக்கணும்னு அவன் என்ன செய்வான் ஆகா நான் ஒரு பெண்ணை துடுவதாக இருந்தால் நம்ம பொறுப்பு சுமக்குன்னு வேணாம் ஒன்று ஒன்று போயிடுவான்லவன் குறையத்தானே செய்யும் பொறுப்பு சுமக்கணும்னு சொல்லும்போது குறை பொறுப்பு சுமக்க வேண்டிய இல்லைன்னீங்கன்னா இப்போ நடக்கிற இல்லைனா நடக்கும் இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றத்தில் அந்த ரெண்டாம் மனைவிமார்கள் முதல் மனைவிமார்கள் அளித்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க அப்போ உச்ச நீதிமன்றத்தின் பார்வையில் பலதார மனம் அப்படிங்கிற பேரில் அந்த இந்த கூட ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிற தீர்ப்புகளெல்லாம் எடுத்து உங்களுக்கு அந்த புக்கு வேண்டாம் நான் தர்றேன் பலதார அது என்னென்னு கேட்டால் முதல் மனைவி கேஸ் போடுறான் என் கணவர் வந்து ரெண்டாம் திருமணம் செஞ்சிட்டாரு எனக்கு வந்து அவரை தண்டிக்கணும் எனக்கு நியாயம் வழங்கணும்னு கேஸ் போடும்போது கோர்ட் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் அவர் அந்த திருமணத்தில் வந்து இந்த சப்தபதிங்கிற ஒரு சடங்கை தவிர தவிர்த்துட்டார் ரெண்டாம் திருமணத்தில் அதனால் அவர் திருமணம் செய்யவில்லை ரெண்டாம் திருமணம் செய்த குற்றம் செய்யவில்லை தண்டிக்க முடியாதுன்னு சொல்லுது கோர்ட்டில் கோர்ட்டில் தீர்ப்பு சடங்குகளின் அடிப்படையில் பேசுது ஆ என்னென்ன சடங்கு விட்டுட்டாரு திருமணம்னா சப்தபதிங்கிற ஒரு சடங்கு நடக்கானு அந்த சடங்கு செய்யாமல் அவர் சப்தபதி செய்யாமல் கல்யாணம் பண்ணன்னு சொல்கிறாரு ரெண்டாம் கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது நான் திருமணத்துடைய இந்த விதியை நான் கடைப்பிடிக்கலை அப்படின்னு இந்த கணவர் எதிர்மனு போடுறார் கோர்ட் அதை ஏத்துக்கிட்டு இவர் ரெண்டாம் திருமணம் செய்த குற்றத்தை செய்ய ரெண்டாம் திருமணத்தில் வாழ்ந்து புள்ளைகுட்டியோட இருந்துகிட்டு இருக்கான் அவன் ரெண்டாம் திருமணம் செய்யலன்னு சொல்றது கோர்ட் அப்போ இவங்களுடைய விஷயம் என்ன இந்த சடங்கு இருப்படி அப்ப கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துட்டு அதான் ஓகே தான் நடத்தும் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்து ஏராளமான தீர்ப்புகளை தொகுத்து அந்த நூல் உங்களுக்கு தான் அனுப்பி வைக்கிறேன் ஏராளமான தீர்ப்புகள் வழங்கப்பட்ட கேஸ் நம்பர் எல்லாத்தையும் போட்டு பாட்டி யாரு கணவர் யார் எந்த நீதிபதி விசாரித்தார் எந்த ஆண்டுங்கிற விவரத்தோட அவ்வளவு பட்டியல்கள் இருக்குது அப்போ முதல் மனைவிமார்கள் வந்து நியாயம் கேட்டு போகும் பொழுது அந்த கணவர்மார்கள் தண்டிக்கப்பட்ட வரலாறே கிடையாது ரெண்டாவது கணவன் வந்து அவன் என்ன செய்வானா இல்லை கணவன் கல்யாணம் பண்ணாங்க சும்மா சேர்ந்திருக்கிறோம் சேர்ந்து நான் எப்படி தரோம் கல்யாணம் தான் நாங்கள் பண்ணக்கூடாது சேர்ந்துருக்கணும்னு நான் என்ன பண்ணுறதுன்னு கோர்ட்டு சொல்லிடணும் அப்படிதான் சட்ட புஸ்தகத்தில் இருக்குது சட்ட புஸ்தகத்தில் இருந்தால் தான் கோர்ட்டு தீர்ப்பளிக்கும் தீர்ப்பளிக்கிறதுக்கு நீதிபதி இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுல்ல இவர் ரெண்டாம் திருமணம் செஞ்சாருன்னா திருமணத்தை நிரு நிரூபிக்கிற கடமை நீதிபதிக்கு வந்துடுமேன் நான் திருமணமும் பண்ணலையே சும்மான சேர்ந்து வாழ்ந்துகிட்ருக்குறேன் அவ்வளோதான் விஷயம் அப்போ ரெண்டாவது இருபத்தஞ்சு கல்யாணம் பண்ணாலும் சரி சும்மா நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னா முடிஞ்சு வச்சுக்க தான் அப்போ நான் என்ன கேட்குறேன்னா இந்த பலதார மனங்கிற விஷயத்தில் வந்து வேணான்னு சொல்லக்கூடியதில் சரியான நிலைப்பாடு என்னவாக இருக்கும்னு கேட்டால் ஒரு ஆண் மனைவியை தவிர எந்த ரூபத்திலையும் இன்னொரு பெண்ணோட தொடர்பு கொள்ள கூடாது என்று உங்களுக்கு சட்டம் போட முடியுமாக இருந்தால் அந்த சட்டம் சர்வாதிகார சட்டம் மாதிரி ஆயிரும் அப்படி இஸ்லாமே முடியும் இருக்கும் முடியாது என்ன நான் வந்து இந்த பொண்ணோட தான் வாழணும் இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லும் போதே அது ஒரு நெருக்கடி மாதிரி ஆயிருதுல அப்ப சட்டம் உங்களுக்கு போட முடியல அதனால போட முடியல அந்த ஒரு அந்த ஒரு அடிப்படையெல்லாம் அப்போ போட முடியலங்கும் போது நீங்க என்ன செய்ய நெறிப்படுத்த தான் வேணும் இதே உரிமையே பெண்களுக்கும் தருதா இது இப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணோட ஒரே பெண்ணோட வாழ்றோம்னு சட்டம் போறதுல ஒரு சிக்கல் இருக்கு சைக்காலஜிக்கா கேட்கும் போதே அது எப்படி ஒரு கோர்ட்டும் ஒரு அரசும் ஒரு தனி மனித திருமண உறவை தீர்மானிக்குது நம்ம ரெண்டு பேருமே கேட்கிறோமே அப்ப இதே மாதிரி ஒரு பெண் இப்ப ஒரு ஆண் நம்ம எங்க இஸ்லாத்துல நாலு பேரை திருமணம் பண்ணலாம் போது அப்ப அதை நீங்க சம விதத்துல சரி செய்யணும்னா பெண்ணுக்கு அந்த உரிமையை கொடுத்தானோல்ல பெண்ணுக்கு கொடுக்கலாம் என்னன்னு கேட்டா திருமணங்கிறது வந்து உடற்கூறோட தொடர்புடைய ஒரு காரியம் அதில் வந்து பெண்களுக்கு அதை கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய உடலை உடற்கூறு பிரச்சனை அதில் இருக்கிறது என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டால் ஒரு ஆண் வந்து நாலு பெண்ணை கல்யாணம் பண்ணுறான் நாலு பேரும் கர்ப்பிணி ஆகிறாங்க நாலு பேரும் பிள்ளை பெறுறாங்க அந்த நாலு பிள்ளைகளுக்கு அம்மா யாருன்னு தெரியும் அப்பா யார்னு தெரியும் தெரியுமில்ல ஒருத்தங்க நாலு பொண்டாட்டி மூலம் நாலு பிள்ளை பெற்றான்னு சொன்னால் நாலு பிள்ளைக்கு வந்து அப்பேன் நாலு பிள்ளைக்கு நாலு அம்மா இருக்கிறாங்க சரி ஒரு பெண்ணு நாலு பர்சண்டை வாழ்க்கை ஒரு பொ ஒரு பெண் பெண்ணு ஒருத்தி நாலு புருஷன்ட்டை வாழ்க்கைப்படுறான் அவள் ஒரு பிள்ளையை பெறா யார் பிள்ளது அவள் அவள் ஒரு பிள்ளையை இப்போ பெற்றெடுத்தாள்னா தாய் யார் மூலமாக உருவாச்சுன்னு தெரியாதுங்கிறீங்க ஏ அது சரி அவள் ஒரு சரியான குழப்பு நிலையில் ஒரு சந்ததி உருவாகும்ல இப்போ நாலு பேர் இருந்தான்னு சொன்னால் அது நாளில் யார் அப்போ நாலு பேர் மறுப்பான் இல்லை நாலு பேர்னு கேட்பான் நாலு பேர் என்ன செய்வான்னு கேட்டால் என் பிள்ளைதான்னு சொல்லுவான் சில நேரங்கள்ல என் பிள்ளையே கிடையாதுன்னு அது இப்ப அந்த பெண் அதை முடிவு செஞ்சுக்கலாம் இல்ல குழந்தையே வேணான்னு கூட ஒரு பெண் முடிவு செஞ்சுக்கலாம் அப்படி செய்யலாங்கிற விஷயம் வேற இப்படி நடந்தால் இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு ஒரு பெண் வந்து இதை வந்து அந்த பெண் தீர்மானிச்சுக்கலாம் இல்ல எனக்கு வேணாம் இல்ல இவர மூலமாதான் தான் நான் பெத்துக்கிறேன் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒரு ஆணுக்கு எப்படி இப்படி ஒரு சௌகரியம் கொடுக்கணுமோ அந்த உரிய கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் அதை பெண் அதை யோசிச்சுக்கிட்டுங்கிற அதை நம்ம ஏன் உட்காந்து உனக்கு யாருமா அப்பா இந்த குழந்தைக்கு நம்ம ஏன் யோசிக்கணும் இல்லை அவங்க வாழ்க்கை சமூகத்துக்கு கடமை இருக்குல்லங்க அந்த அந்த எதிர்கால ஒரு சந்ததி வீணா போயிரும்ல அப்ப என்ன தெரிஞ்சு அவன் சொத்துல இருந்து பங்கு கிடைக்கும் சொத்தெல்லாம் கிடைக்கிறதுல இஷ்யூ எல்லாம் கிடையாது அப்ப என்னன்னா இப்போ பங்கு கிடைக்கும் இவன் சம்பாத்தியத்துல இருந்து எல்லாம் சொத்து குடும்பம் இதோட தொடர்புடையதா இருக்கு இருக்கு ரெண்டாவது ரெண்டாவது செய்துக்கு வருவோம் குடும்ப வாழ்க்கை என்பதில் வந்து ஆண் பெண்ணுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது இல்லற வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு பெண்ணை விரும்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணை விரும்பாட்டாலும் உங்களால் அவளோட செக்ஸ் வைக்க முடியும் விரும்பாட்டாலும் ஏன்னு கேட்டால் உங்களை அந்த உங்களுக்கு அந்த கிளர்ச்சி ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அவளை வந்து விருப்பம் இல்லாட்டாலும் இப்படி செய்ய முடியும் ஒரு பெண்ணை விரும்புகிற ஆம்பளை விரும்பலை ஏதாவது செய்ய முடியுமா ஒரு பெண்ணு வந்து செக்ஸுக்கு ஆசைப்பட்டு ஒரு ஆம்பளை கூப்பிட்றான் அவனுக்கு கிளர்ச்சி ஏற்பட்டாலே தவிர ஒன்றும் செய்ய முடியாது ஆமா அவனுக்கு ஆக்டிவா இல்லைன்னா அது ஒண்ணுமே இது நடக்க கிடையாது எப்படி நாலு கொடுக்குறது உனக்கு தீர்மானிக்கிறவனுக்கு நாலு கொடுக்கலாம் அவன் தீர்மானிக்க நினைக்கும் போது அவன் நீ உனக்கு தீர்மானிக்க முடியாத பெண்ணுக்கு வந்து பெண்ணு நினைச்ச இடத்து நேரத்துல இல்லற வாழ்க்கை நடத்த முடியாத ஆணு இனங்கினா அதுக்கு தானே உங்களுக்கு அலங்காரம்லாம் பண்ணி மேக்கப்லாம் எதுக்கு பண்றாங்கன்னா அவனை தூண்டி விடுறதுக்கு தானே பண்றாங்க பெண்கள் ஒரு அலங்காரங்கள் பண்ணுவதுக்கு என்றால் அந்த ஆண் நம்ம அப்ப நீங்க சொல்றது பார்த்தா பெண்களுக்கு உணர்வு வரும்போது ஆண்களுக்கு இல்லையான அப்ப அது நடக்காதுங்கிறீங்க ஆமா அப்ப அது அந்த இடத்துல பெண்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க படைக்கப்பட்டதுக்கு நீங்க என்ன சொல்ல முடியும் அது இப்படி இருக்கா இல்லையா சயின்டிமிக் அப்படி இருக்கா இல்லையா அது நீங்க நாடு செஞ்சிச்சா அது இயற்கையா இருக்கா அது மெடிக்கலா இந்த இந்த இது குறித்து இது பண்ண கூட்டதா இது தெரியும் என்ன இருக்கு அப்ப பெண்ண வந்து அப்ப அந்த நேரத்தில் ஆண் சுகப்படுத்த முடியலன்னா அதுதான் இயற்கைட்டு போயிட முடியுமா நம்ம அப்படி தான் இருக்குது இயற்கை இருக்கிறது இப்படி மறக்க முடியும் நீங்கள் இது வந்து ஒரு நாடு சட்டம் போட்டு ஒரு மதம் சட்டம் போட்டு இதை உண்டாக்கலையே எல்லா மதத்து பெண்களும் இப்படித்தானே இருக்கிறாங்க பெண் அப்படித்தானே இருக்குது பெண்ணுக்கு வந்து விரும் ஒரு அவர் நினச்சா ஒருத்தனை வந்து அவன் செக்ஸ் கொள்ள முடியும் நம்மளுக்கு முடிஞ்சால் நீங்கள் நாளை சொல்லுங்கள் முத அவன் அவன் விரும்புனா தான் செய்ய முடியும் நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு நாளுங்கிற அந்த ஒரு ரீசன் ஒன்று இருக்கிறது ரெண்டாவது வந்து இந்த ஒரு குழந்தை பெறுதலுங்கிற விஷயத்தில் அந் அந்த ஒரு விஷயமும் இருக்கிறது அது போக வந்து ரெண்டு நாலு பேரும் ஒரே நேரத்தில் சண்டை போட்டுருவாங்க எப்போ ஒரு பெண் நாலு நாலு புருஷன் தான் வைங்க யார்கிட்ட அன்னைக்கு போகிறதுங்கிறது இப்போ மனைவி இருந்தால் சண்டை போட மாட்டாங்க ஒழுங்குதா நான் ஒரு புருசு பொண்ணு பொம்பளைக்கு நாலு புருஷன் அவன் என்ன செய்வான் ஏன்ட்டு வாமா அவன் வா என்கிட்ட வாம்மா நாலு பேரும் கூப்பிடுவாங்க நாலு பேரும் கூப்பிடும் போது என்ன செய்வது கூட மாட்டாங்களா கூப்பிட மாட்டாங்கல்ல விஷயமே இவன் தானே செய்ய முடியும் கூப்பிட மாட்டாங்க கூப்பிட்டாலும் இவன் விரும்பினதானே செய்ய முடியும் எனக்கு நாட்டை இல்லைன்னு போயிருவான் அவனுக்கு இவன் வந்து அது இவனுக்கு கிளர்ச்சி வரணும் இல்லைங்க கிளர்ச்சி வந்தாதான் செய்ய முடியும் நிலையில இருக்கும் பொழுது உடற்கூறுக்கு மாற்றமா நம்ம எதை சிந்திச்சாலும் அது அறிவார்ந்த வாதத்துல வராது கண்டிப்பா உடற்கூர் அப்படி தான் இருக்கிறது இந்த சப்ஜெக்டை அரசியல் ரீதியாக தொடங்குச்சு ஒரு சமூக ரீதியாக கேள்விகள் தொடங்கி கடைசியில் ஒரு செக்ஷுவலாக பயாலஜிக்கலாகவும் இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத உங்களுடைய இஸ்லாமிய பார்வையிலேருந்து இந்த கருத்துக்களை வச்சிருக்கீங்க கண்டிப்பாக இந்த வார்த்தை பிற மத சகோதரர்களும் நிறைய பார்க்குறாங்க அவங்களுடைய இதை அவங்க இதை எப்படி பார்க்குறாங்க அந்த ஆண்களும் பெண்களும் இதை எப்படி பார்க்குறாங்க இதில் என்ன எதார்த்தம் பொப்பாட்டியா வச்சுக்கிறத ஏத்துக்கிற சமூகம் பொண்டாட்டியா இருந்தா குறை சொல்றீங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கீங்க பார்ப்போம் பார்த்துட்டு மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க இது எப்படி இருக்குன்னு ரொம்ப ஒரு முக்கியமான விவாதமா தான் பாக்குறேன் நீங்க எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்கள் அது வரக்கூடிய பதில் வாதங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு சுவாரஸ்யமா எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம் நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்க கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி